ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான வேத வசனம் நீதிமொழிகள் பதினாறு மூன்று. உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய செயல்கள் செய்கைகள் கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்து கர்த்தர் கூறிய பாதையில் நாம் நடக்கும்போது நம்முடைய யோசனைகள் உறுதிப்படும். ஆம், தேவனுக்கு கீழ்ப்படியாதவனுடைய செய்கைகள், தேவ சித்தமில்லாத நம்முடைய செயல்கள் ஒரு நாளும் உறுதியானது அல்ல. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, யோபுவுக்கு அவனுடைய நண்பர்கள் அநேக ஆலோசனைகள் சொல்லுகிறார்கள். ஆனால் அவர்கள் யோசனைகள் அனைத்தும் அவர்களுடைய சுய உள்ளத்தில் சுய சிந்தனையில் இருந்து வந்தவைகள். ஆகவேதான் அவர்களுடைய ஆலோசனைகளை கர்த்தர் அங்கீகரிக்கவில்லை. யோபுவின் புத்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்கிறது, கர்த்தர் இந்த வார்த்தைகளை யோபோடே பேசின பின் கர்த்தர் தேமானியனான எலிப்பாசை நோக்கி, உன்மேலும் உன் இரண்டு சிநேகிதர் மேலும் எனக்கு கோபம் உழுகிறது. என் தாசனாகிய யோபு பேசினது போல் நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை. அநேக புத்திமதிகளை கூறினார்கள். அவர்களுடைய புத்திமதி யோபுவுக்கு நன்மையும் கொடுக்கவில்லை. கர்த்தரும் அவர்களுடைய புத்திமதியை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த கால வேளையிலே நம்முடைய யோசனைகள் உறுதிப்பட வேண்டும் என்றால் நம்முடைய செய்கைகள் கர்த்தருக்கு உகந்ததாய் காணப்பட வேண்டும். நம்முடைய சுய விருப்பங்கள், சுய சிந்தனைகள் ஒரு நாளும் ஜெயத்தை கொடுக்க மாட்டாது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தாவீதினுடைய வாழ்க்கையை நீங்கள் திரும்பி பார்ப்பீர்கள் என்றால் அவன் எல்லா காரியத்தையும் கர்த்தரை நோக்கியே பார்த்தான். சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து பதினாறில் சொல்லுகிறான், பதினாறு பதினேழில், நானோ தேவனை நோக்கி கூப்பிடுவேன், கர்த்தர் என்னை ரட்சிப்பார். அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார். ஆம், எல்லாவற்றிற்கும் அவன் கர்த்தரை சார்ந்திருந்தான். அவனுடைய வாழ்க்கையிலே கோலியாத்தை கண்டபோது அவனுடைய உள்ளமெல்லாம் பயப்படவில்லை. அத்தனை பேர்களும் பயந்து ஓடுகிறார்கள். தாவீது பயப்படவில்லை. காரணம், அவன் கர்த்தரோடு காணப்பட்டான். அவன் நம்பிக்கையெல்லாம் கர்த்தராக இருந்தது. ஆகவேதான் அவன் சங்கீதம் ஐம்பத்தைந்து இருபத்தி ரெண்டில் சொல்கிறான், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருப்போமானால் ஆண்டவர் எனக்கு செவி கொடார் என்று சங்கீதம் அறுபத்தாறு பதினேழிலே சொல்லுகிறார். கோலியாத்தினுடைய சம்பவத்தை நீங்கள் வாசித்து பார்த்தோம் என்றால் நமக்கு நன்றாக தெரியும். அவன் கோலியாத்துக்கு முன்பதாக ஒரு சாதாரண ஒரு குருவியைப் போல காட்சியளிக்கிறான். ஆனால் அவன் தான் ஆராதிக்கிற கர்த்தரை நம்பி இருந்ததினால் அவன் பயப்படவில்லை. எத்தனையோ சிங்கத்தை நான் பீறி போட்டிருக்கிறேன், கரடிகளை கிழித்து போட்டிருக்கிறேன், அவைகளில் ஒன்றைப் போலதான் நீயும் இருப்பாய் என்று எத்தனை தைரியமாக சொல்லுகிறான். ஆம், அவன் ஈட்டியோடும் கேடகத்தோடும் பாதுகாப்பு கவசத்தோடும் வருகிறான். ஒன்றும் இல்லாமல் தன்னுடைய கவன் கல்லையும் அதில் ஐந்து கல்லையும் எடுத்துக்கொண்டு அத்தனை தைரியமாய் வெற்றி சூடினான். இந்த கால வேளையிலே நாம் கர்த்தரை சார்ந்திருப்போம் என்றால் நம் ஜெபம், நம் யோசனைகள், செய்கைகள் அனைத்தும் ஜெயத்தை பெறும். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, எங்கள் இருதயத்தில் அக்கிரம சிந்தை இல்லாதபடி என் தேவனுடைய சித்தத்தின்படி வாழ ஆண்டவரே உமக்கு சித்தமானதை செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.